Black and white Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சினிமா அப்படிங்கிற திரைத்துறையில் அப்பப்போ கொஞ்சம் வித்தியாசமான திரைப்படங்கள்லாம் வரும். அது வித்தியாசம் அப்படிங்கிற சொல்லுது சொசைட்டிக்கு ஒரு பெரிய மெசேஜையும் சொல்லிட்டு போகும். அப்படிங்கிற ஒரு ஒரு வெரைட்டியான மூவி, தமிழ் மற்றும் மலையாள கலாச்சாரத்தினுடைய பிம்பத்தை ஒரு மிக்சராக கொடுத்துருக்கிறது தான் அலங்கு. அந்த படம் என்ன பேச வந்திருக்கு, இந்த சொசைட்டிக்கு அந்த படம் சொல்லக்கூடிய செய்தி, அந்த படத்துடைய வெற்றியை தாண்டி மக்கள்கிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு. இன்னும் தொடர்ந்து அது ஒரு டாக்குமெண்ட்ரியாகவே இருக்க வேண்டியது இருக்கு. அப்படிப்பட்ட படத்தில் ஒரு பிரதானமான ஹீரோ ரோல் பண்ணியிருக்கிறது குணநிதி நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க?
சார் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். இன்னும் உங்கள் படத்தை பார்த்தோன்னா ஒரு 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 விலங்குகள் மீது, குறிப்பாக அந்த நாய், அது மீது நீங்கள் வச்சிருந்த அந்த அன்பு இருக்குல்ல, கொஞ்சம் எப்போவுமே எல்லாருக்குமே ஒரு தேடல் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப வெளிப்படுத்துகிற மாதிரி பண்ணியிருந்தீங்க. எப்படி சார் அந்த ஸ்டோரி எப்படி சூஸ் பண்ணீங்க ஃபர்ஸ்ட், எப்படி உங்கள்கிட்ட வந்துச்சு?
ஜென்ரலாக நம்ம படம் பண்ணிட்டு கதை கேட்குற ஒரு இதுதான். அப்படி வந்து கதை சொல்லும்போது தான் டோரா டைரக்டர் இருக்கார்ல, அவர் வந்து தாஸ் ராமசாமி அண்ணன்ட்டு, அவரும் அந்த கதையில் நாய் எல்லாம் வச்சுருப்பார்.
ஆமாம் ஆமாம்,
ஜென்ரலாக சில சில டைரக்டர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா விலங்குகளை வச்சு படம் பண்ணணுன்றது வந்து ரொம்ப க்யூரியஸாக இருக்கும்.
ராமநாராயணன்.
ராமநாராயணன் சார்லேருந்து அதுவும் இந்த மாதிரி நிறைய டைரக்டர்ஸ் கிட்ட நான் பார்த்துருக்கேன். அவங்க பண்ணால் அவங்களுடைய கதையில் ஏதாவது ஒரு விலங்குகள் இருக்கும். அது என்னமோ தெரியல, தாசனனுக்கு நாய்னா பயம், ஆனால் அவருடைய ரைட்டிங்கில் டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அவருக்கு வந்து இந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. சக்திவேல் சாருடைய கதை ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போ என்ன சொன்னார், ரெக்கமெண்ட் பண்ணார், நீ இந்த கதையை கேளு, ரொம்ப யூனிக்காக இருக்கும், இந்த மாதிரி ஒரு கதையில் நீ வந்து நடிச்சின்னா உனக்கு ரொம்ப புதுசாக இருக்கும், ஒரு இந்த மாதிரி தான் வரணும் அப்படின்னு சொன்னார். கதை கேட்கும்போது நான் பேசிக்காக டாக் லவர். எனக்கு என் வீட்டில் ஒரு நாய் இருக்குது, அது நாய் பேர் தேனு. எனக்கு நான் ஒரு நாயை வந்து ஒரு குழந்தையிலேருந்து வளர்த்த ஒரு அனுபவம் இருக்குது. ஸோ எப்போவுமே நமக்கு ஒரு ஒத்து போகணும்ல கதை, ஆஃப் பீட்டாக இந்த கதை நான் எனக்கு எப்படி கனெக்டே பண்ண முடியலையேன்னு பண்ண முடியாது. இந்த கதையில் எனக்கு நாய் மேலே இருக்கிற பாசம் வந்து கனெக்ட் ஆச்சு. ஸோ அதனால தான் இது பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணேன்.
நிறைய சூஸ் பண்ணியிருப்பீங்க சார். அந்த என்வாயன்மெண்ட்டுக்கான ஆக்டிங், அதில் ஒவ்வொருத்தருடைய நடிப்பும் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அந்த பிலிப் கேரக்டர் பண்ணவராக இருக்கட்டும், அந்த நகராட்சி அந்த ஏரியா தலைவர் அகஸ்டின், இவங்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ப்ராமினெண்ட்டான லீடர், உங்கள் அம்மா கேரக்டர் பண்ணுறவங்க எல்லாருமே அவங்களுக்கு ஈக்குவலாக உங்களால் பண்ண முடியும்னு நினச்சிங்களா ஃபஸ்ட்டு?
அது நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பண்ணுவோம். ஈக்குவல்னு எதுவும் கிடையாது. நம்ம கேரக்டரை நம்ம தானே பண்ணுறோம், அவங்க கேரக்டரை அவங்க பண்ணுறாங்க. அண்ட் எனக்கு வந்து அவங்கக்கிட்ட இருந்து கற்றுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் கிடச்சிது. இப்போ காளி வெங்கடண்ணன் வந்து ஒரு சீசன்ட் ஆக்டர். ஸோ என்னோடய தாய் மாமனா நடிச்சிருக்காரு. ஸோ அவர் இருக்காருன்னும் போது எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் வந்தது. ஏன்னா நமக்கு எதாவது டவுட்னா கேட்டு கற்றுக்கலாமே அப்படின்றது தான். நம்ம பெர்ஃபார்மன்ஸில் போய் நம்ம சண்டை போடுற அளவுக்குலாம் நம்ம இன்னும் வளரல. இல்லை, நம்ம வந்து நம்ம வேலையை கரெக்டாக பண்ணோம், அதுக்கு அவங்களுடைய ஒத்துழைப்பு நமக்கு கிடச்சிது, அவ்வளோதான்.
சார் சோஷியல் மீடியாவில் பிரபலமான ஃபேஸஸ் எல்லாம் உங்கள் மூவிஸில் தெரிஞ்சாங்க. குற்றவையாக இருக்கட்டும்,
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
கலையா இருக்கட்டும், இவர் டாக்டர், இந்த மாதிரி எல்லாம் நிறைய காமன் சோஷியல் மீடியாவில் முக்கியமாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு ரோல் பண்ணியிருந்தாங்க பெர்ஃபெக்டாக.
ஆமா. ஆமாமாமா.
அவங்கள நடிக்க வைக்கிறது எப்படி சார் இருந்துச்சு? நீங்கள் ஒரு ஹீரோவாக இருக்கீங்க, எல்லாருக்கும் அந்த ரோல் ஒரு அது என்ன சொல்றதுன்னா ஒரு கஷ்டமான ஏரியாவில் போகிறது, அதை எப்படி நடிக்க வச்சாங்க? டேரக்டருடைய ஒர்க் எப்படி இருந்துச்சு?
ஆமா. இது இந்த தோழர் வந்து நான் சஜெஸ்ட் பண்ணேன். கொற்றவைய வந்து அந்த கேரக்டருக்கு நான் சஜெஸ்ட் பண்ணேன்.
கொற்றவைய.
டாக்டர் சொல்றீங்களே சபரினா, அவரும் என்னுடைய ஃப்ரெண்டு தான், அவர் டாக்டர்.
ஆமாம்
அந்த கேரக்டர் வந்து டாக்டருன்றதுனால டாக்டரே பண்ணால் ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்கும் அப்படின்றது. ஏன்னா யூஸ்வலாக வந்து சினிமாவில் யாராவது ஒருத்தவங்க கோட்டு மாட்டிக்கிட்டு வந்து பேசுவாங்க. ஆஸ் அ டாக்டராக எனக்கு அது ரொம்ப அவேவாக இருக்கும். இவன் டாக்டரே இல்லை அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த கேரக்டர் கரெக்டாக பண்ணால் ஒரு டாக்டர் பண்ணணும். ப்ளஸ் நம்ம சபரி வந்து ஆல்ரெடி கொஞ்சம் இந்த விவாதங்கள் இதெல்லாம் கொஞ்சம் டச்சில் இருக்காரா, ஸோ அந்த கேமரா ஃபேஸ் பயம் இருக்காது அப்படின்றதுனால சஜஸ்ட் பண்ணேன்.
ஆமாம், மீடியாவோட அப்படி
டேரக்டருக்கு பிடிச்சிருந்தது. தோழர் வந்து உங்களுக்கு தெரியும், அவங்க பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் பிரபலம். அவங்களும் இந்த கேரக்டர் ஒரு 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 பெண் கேரக்டர் ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் இருந்ததுனால சஜஸ்ட்.
இடையில அரசியல் விமர்சகர் கலை அவரெல்லாம் ஒரு ரோல்ல போட்டு அதெல்லாம் கவனிச்சிருப்பேன்.
ஆமாம், அது ஆமாம் ஆமாம். அது ஆக்சுவலாக அது பெரிய சீனு, எடிட்டில் சின்னதாக வந்துருச்சு.
ஆ.
அவர் வந்து விவாதத்தில் வந்து அவரை பார்த்தாலே அவர் வந்து பேசுகிறது இது எல்லாமே கொஞ்சம் கோவப்படுற மாதிரி பண்ணுவார். ஸோ அது வந்து இங்கே வந்து இவனை சஸ்பெண்ட் பண்ணும்போது அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான்.
அந்த ஆமா,
நீங்கள் கலை வரைக்கும் நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்க. ஏன்
ஏன்னா ஒவ்வொரு எனக்கு அந்த அந்த படத்துல பார்க்கும்போது ஒவ்வொரு ரோலும் அவ்வளவு அழகா சூஸ் பண்ணி அவங்களுக்கு நடிக்கிறதுக்கான அந்த வாய்ப்பு, அந்த பிளேசஸ் எல்லாமே கொடுத்தாங்க
அது டக்குன்னு வந்து போகும். பட் பரவாயில்ல, அது நீங்கள் ஆமாம் ஆமாம் ஆமாம். அவருக்கும் ஆக்சுவலாக வந்து ரவீந்திர துரைசாமி சார் தான் ஃபஸ்ட்டு நாங்கள் அவரை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம்.
வச்சிருக்கோம்.
சார் அவர் பிஸியாக இருந்துட்டார். அதுக்கு கேட்டோம்.
ஓகே, கேட்டீங்களா நீங்க ரவீந்திரன் சார்?
நான் அப்போ வந்து எங்கேயோ இருந்தேன், கன்னியாகுமரியில் எங்கேயோ வெளியூரில் இருந்து இருக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறமா கலை சார் டைரக்டர் சஜஸ்ட் பண்ணார். சரி ரெண்டு பேரும் யார் போட்டாலும் கரெக்டாக தான் இருக்கும்னு கலை சார் வந்துட்டார்.
உங்களுக்கு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்கா? இல்ல நீங்க இப்ப இந்த மாதிரி பொலிட்டிக்கல் விவாதத்துல இருக்கக்கூடியவங்களை எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கீங்களே.
இல்லை இல்லை இல்லை, பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இல்லை, பொலிட்டிக்கல் நாலேஜ் சும்மா கொஞ்சம் ஒரு என்ன நடக்குதுன்னு தெரியும்ல. அப்போ இந்த பொலிட்டிக்கலாக ஃபெமிலியராக இருக்கிற ஆளுங்கெல்லாம் இருப்பாங்க.
இந்த படம் சொல்ல வரக்கூடிய பொலிட்டிக்கல் கான்செப்ட் என்ன?
ஆல் லைக்ஸ் ஆர் ஈக்குவல், அவ்வளோதான். எல்லாரும் எல்லா உசுரும் ஒன்று தான்ற ஒரு ஒரு இதுதான்.
கேரளா, தமிழ்நாடு. திரும்ப கேரளாவை அதுக்குள்ள கொண்டு வந்ததுக்கான காரணம், இங்க மட்டும் சப்ஜெக்ட் இல்லாம அங்க கேரளா சீசன் தான் இங்க கொண்டு வந்து.
அது ஆக்சுவலாக வந்து இது ஒரு உண்மை சம்பவம் தான். அது உண்மை சம்பவத்தை அடிப்படையில் தான் எடுத்திருக்கு. இந்த உண்மை சம்பவம் கேரளாவில் நடந்தது. ஸோ டாக் கில்லிங் இருக்குல்ல, ப்ரூட்டலாக இது, அது கேரளாவில் நடந்தது.
ஆமா,
ஸோ அதனால் அது ஒரு பெரிய விவாதமாச்சு.
இந்த சேம் இஷ்யூவுக்காகவா? ஒரு சேம் இஷ்யூக்காக நடந்தது.
ஆமாம்மா, இதே ஒரு பொண்ணை வந்து நாய் கடிச்சிருச்சுன்ட்டு ஒரு அப்பா வந்து நாயெல்லாம் கொன்று இருக்காருன்றது இன்சிடென்ட்டு. இது கேரளாவில் நடந்தது. இதை தான் வந்து டைரக்டர் வந்து வச்சார். கொஞ்சம் ஃபிக்ஷன் பண்ணார். இங்கேருந்து புலம்பெயர்ந்து மக்கள் பார்டர்லேருந்து போகிறாங்க இல்லையா, வேலைக்காக அங்கே போகிறாங்க, ரப்பர் பிளான்டேஷன்ஸில் ஒர்க் பண்ணும்போது அது ஒரு ஃபிக்ஷனாக அவர் பண்ணார்.
ஆமா, வேலைக்காக போறாங்க, ரப்பர் வெட்டுறதுக்காக போறாங்க.
பட் இன்சிடென்ட் கேரளாவில் நடந்தது, அதனால தான் கேரளான்னு வச்சோம்.
அந்த அதுல நடித்த நடிகர்கள் அவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு வந்த அப்ரிசியேஷன் என்ன, ஏதாவது சொன்னாங்களா?
காளி வெங்கட் அண்ணன் தான் அது எப்பவுமே அவர் வந்து நகர்த்தி வந்து எனக்கு அப்ரிஷியேட் பயங்கரமாக பண்ணுவார்.
உங்களை அழகா நகர்த்தி கொண்டு போனார் அந்த படத்தை.
தம்பி இதுக்கப்புறம் நீ வந்து வெளில வர முடியாது, அதாவது ஒரு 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 ஸ்டாராக நீ ஆயிடுவ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஏன்னா நான் நடிக்கிறேன்னு இல்லை இல்லை நான் ரொம்ப நம்புகிறேன் அப்படின்ட்டு எனக்கு பயங்கர கான்ஃபிடென்ஸ் கொடுப்பார் அவர். நான் யூஸ்வலாக யார்கிட்டும் சொல்ல மாட்டேன், நான் நம்புகிறேன் நான் அப்படின்ட்டு.
உண்மையாகவே எவ்வளோ பெயின் இருந்தது. சினிமானா ரொம்ப அழகாக இருக்கும், அழகாக வந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிறத தாண்டி இந்த படத்தை நீங்கள் ஃபஸ்ட் சூஸ் பண்ணும்போது படம் நடிக்க போகிறோம், ஹீரோ ஆயிடுவோம் அப்படிங்கிறத தாண்டி எப்படி ஒரு பெயின்ஃபுல் ட்ராவல் இருந்துச்சு படத்துக்கு?
இது ஆக்சுவலாக வந்து பேஷனாக இருக்கிறதுனால அந்த பெயின் பெருசாக தெரிலன்னு நினைக்கிறேன். எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, என்ன இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க அப்படின்னு. நாங்கள் ரசித்து தான் பண்ணோம். அது வந்து இப்போது ஒர்க் அவுட் பண்ணுறோம், ஜிம்முக்கு போய் ஒர்க் அவுட் பண்ணுறாங்களா, பாடி பெயின் இருக்கும். பட் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த பெயின் இருக்கிறதுனால தானே வருது. ஸோ அந்த மாதிரி தான். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது பாராட்டுறாங்கன்னா நம்ம அந்த உழைப்பு போடுறதுனால தானே பாராட்டுறாங்க. எண்ட் ஆஃப் the டே மக்களுக்காக நம்ம பண்ணுறோம். நம்ம மக்கள்கிட்டேருந்து அப்ரிசியேஷன் வாங்குறது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்கள் வந்து என்ன வேணால் எவ்வளோ உழைக்க வேண்டியமோ அவ்வளோ உழைப்பு உழைக்கணும். அப்போ தான் வந்து ஒரு 120 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குறவனுக்கு வந்து அவனுடைய கஷ்டத்தெல்லாம் மறந்து அவனை பார்க்குறான்னா நீங்கள் நிறைய விஷயம் பண்ணணும்.
சில விஷயங்கள் அதில் யானை, பாம்பு அதெல்லாம் வரும். அதில் உண்மையாகவே நேச்சுரலாக எப்படி எடுத்தீங்க?
யானைலாம் உண்மைதான், பாம்பு வந்து சிஜி தான் பண்ணாங்க.
ஆனால் பயங்கர நேச்சுரலாக அப்படி பண்ணி
அப்படியா? நாங்கள் அந்த சிஜி சரியாக பண்ணலன்னாங்க. பாம்பு வந்து சிஜி, யானை வந்து ரியலாகவே ஷூட் பண்ணது தான்.
அந்த காட்டுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறோம்ல சார், கிட்டத்தட்ட நான் சொன்னேன் இதுக்கு முன்னாடி வந்த நிறைய காடு படங்கள்லாம் இருக்குது, காடு சம்மந்தமான வாழ்க்கையை சொல்லக்கூடிய படம். அதை தாண்டி அந்த காட்டில் நீங்கள் புதுசாக ஏதாவது வைக்கணும்னு நினச்சிங்களா? இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னு.
இல்லை, ஃபாக்ஸ் சீக்வன்ஸ் தான் புதுசாக வச்சோம்.
ஆமாம், அந்த தீ அதை
அந்த 3 நரி வந்து உல்ஃப் வந்து அட்டாக் பண்ணுற சீக்வன்ஸ் வந்து
ஆக்சுவலாக அது உல்ஃபா சென்னை அந்த மாதிரியா?
சென்னாய் தான் வச்சு பண்ணோம். பட் சென்னாய் வச்சு பார்த்த அப்புறம் பயமாகவே இல்லை.
Okay okay.
நம்ம காலியே டாகுவாதே பயமாக, அதை விட சின்னதாக இருக்குது சென்னாய். சென்னாயை பார்த்தா பயப்படவே இல்லை.
ம்.
அதனால தான் சரி ஒரு ஃபாக்ஸ் உல்ஃபாக வைக்கலாம் அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த காட்டில் இந்த மாதிரி ஒரு உல்ஃப் இருக்காது.
ம்.
பட்டு சினிமாவுக்கு ஒரு லிபர்ட்டி இருக்குல்ல, அதனால அந்த மாதிரி ஒரு உல்ஃப் வச்சு பண்ணோம்.
படம் ஒரு கண்டினியூவாக வேறு வேறு ரேஷியோஸில் நிறைய பேர் படத்தை கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. உங்கள் படம் நீங்கள் வரும்போது இந்த ப்ரொமோஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ப்ரொமோஷனுக்கு அலங்கு மூவி என்ன பண்ணாங்க? இல்லை நிறைய இடத்துல பேசப்பட்டுச்சு, நிறைய பேர் அதுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று சோஷியல் மீடியாலெல்லாம் அப்பார்ட் ஃப்ரம் this அந்த படம் நல்லா இருந்துச்சு, அமைதியாக வந்து ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் நல்ல ஸ்டோரியை கொடுத்துச்சுன்னு இன்வேரியபிளாக யாருமே விமர்சனம் பண்ணாமல் அந்த படம் ஒரு குட் வேர்ட்ஸாகவே வந்துட்டு இருந்துச்சு. அது எப்படி உருவாச்சுதுன்னு நினைக்கிறீங்க படம்?
அது வந்து படம் நல்லா இருக்குன்றதுனால தான் உருவாச்சு. படம் நல்லா இருக்குன்றது. நாங்கள் இந்த படத்தை வந்து ட்ரெய்லர் வந்து சூப்பர் ஸ்டார் ரிலீஸ் பண்ணதுக்கு அவரை போய் சந்தித்தோம். அப்புறம் நம்ம தளபதி விஜய் சாரை போய் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி சினிமாவுடைய ஆகச்சிறந்த 2 பெரிய கலைஞர்களை நாங்கள் பார்த்தது வந்து எங்களுக்கு படத்துக்கு பெரிய ஒரு ரெக்கக்னிஷன் ஆகிடுச்சு.
அந்த இடத்துல தான் ரஜினியை பார்க்கும்போது என்ன சொன்னாரு?
அந்த ட்ரெய்லர் தான் காமிச்சோம். ட்ரெய்லரை காமிச்சிட்டு, ட்ரெய்லர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பா சக்திவேல் சூப்பர் வெரி நைஸ் அப்படின்ட்டாரு, டெஃபினட் ஹிட் அப்படின்ட்டாரு.
ஆமா.
அது வந்து அந்த வேர்ட்ஸ் வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் கொடுத்துச்சு. எல்லாமே ஒரு கான்ஃபிடென்ஸ் தானே நம்ம லைஃப்பில், ஒரு ஹோப் தானே. சூப்பர் ஸ்டாரே வந்து ஒரு ட்ரெய்லரை பார்த்துட்டு 2 மினிட் ட்ரெய்லரை பார்த்துட்டு அவர் வந்து சூப்பர் அப்படின்னும் போது ஓகே நம்ம வந்து கரெக்டான ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு இதுதான்.
தயாரிப்பாளர்கிட்ட ஏதாவது பேசினாங்களா சூப்பர் ஸ்டார்?
ஆமாம்மா, அவர் தயாரிப்பாளரால் தான் நாங்கள் போய் சந்தித்தோம், இல்லைன்னா நம்ம சந்திச்சிருக்க முடியாது.
ஆ. ம்.
ஸோ தயாரிப்பாளர்கிட்ட கேட்டு அவர் வந்து இந்த கலை வந்து ரொம்ப புனிதமானது, ஒரு தடவை நீங்கள் உள்ளார வந்துட்டீங்கன்னா வெளில போக முடியாது, நல்லா பண்ணுங்க அப்படின்னு பயங்கரமாக என்கரேஜ் பண்ணாங்க.
இது எந்த தயாரிப்பாளர் சார்? சபரீஷா சொல்றீங்களா?
சங்கமித்ரா தான் சொன்னாங்க.
சங்கமித்ராவை தான் சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம், அதான் நல்ல நல்ல விஷயம், நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
ஒரு தடவை நீங்கள் கலைன்றது வந்து ஒரு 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 ஆர்ட் வந்து அது வேற ஒரு இது, நீங்கள் ஒன்ஸ் அதை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது விடாது உங்களை அப்படின்ட்டு
அப்படின்னு அட்வைஸ் கொடுத்தாங்க ரஜினிகாந்த் சங்கமித்ரா.
நல்லா பண்ணுங்கன்னு மோட்டிவேட் பண்ணார்.
Okay okay.
ஆமாம்
உங்களுக்கு ப்ரொடியூசர் சைட்லேருந்து என்ன மோட்டிவேஷன்லாம் வந்துச்சு? அவங்களுக்கு ஒரு புது ஃபீல்டாக இருக்கும் இதெல்லாம், பாலிடிக்ஸு இதெல்லாம் தாண்டி புது ஃபீல்டாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருந்துச்சு சினிமாவில் ஒரு ப்ரொடியூசர் சைட்லேருந்து?
எனக்கு ரொம்ப அவங்க வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நல்ல ப்ரொடியூசர் அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். டைரக்டர் கிட்ட கூட என்னது உங்களுக்கு தேவையோ நீங்கள் அதை சொல்கிற விஷயத்த நீங்கள் படமாக கொண்டு வந்துருங்க, எதுவுமே ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. நீங்கள் உங்கள் கதைக்கு என்ன தேவையோ அது எல்லாத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு ரொம்ப லிபரலாக இருந்தாங்க. இன்றைய தேதிக்கு இந்த மாதிரி ப்ரொடியூசர்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா சினிமா இருக்கிற இந்த மாதிரி ஒரு ஒரு டைட் சுச்சுவேஷனில் இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர்ஸ்லாம் வரணும் சினிமாவுக்கு, அப்போ தான் ஆர்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அவங்களுக்கு சினிமா பற்றி நிறைய தெரியுதா?
ஆமாம், ரொம்ப அவங்க நிறைய இப்போ அவங்க ஜென்ரலாகவே ஆர்ட் லவர் தான். அண்ட் அவங்களுமே வந்து இந்த ட்ராமா தேட்டர்லாம் பண்ணியிருக்காங்க.
ஓ, அவங்க ம்.
ஆமாம் ஆமாம், அவங்க வந்து நிறைய அவங்களுக்கு பேசிக் ஆர்ட் பற்றி ஃபில்ம் மேக்கிங்கே வந்து லண்டனில் போய் ஒர்க் ஷாப்பு ஒரு ஒரு கோர்ஸாகவே படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து சும்மாலாம் வந்து நான் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்லாம் வரல. அவங்க உண்மையிலேயே வந்து இந்த இல்லைனா ஏன் இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கணும், ஜாலியாக ஒரு லவ் படமோ இல்லை ஒரு ஒரு எப்பயும் வழக்கமான ஒரு ரெகுலர் சினிமா எடுக்கலாம்ல. இந்த மாதிரி கதையை சூஸ் பண்ணுறதுக்கே ஒரு விஷயம் வேணும்ல.
விஜய்கிட்ட எப்படி போனீங்க? ரஜினிகிட்ட போயிட்டீங்க ஒரு பீக்கான, அடுத்து விஜய்கிட்ட டைரக்டா விஜய் சார்ட்ட எப்படி போனீங்க?
ஆமாம், ப்ரொடியூசர் மூலியமாக தான்
சக்திவேல் சார், சார் சங்கமித்.
சங்கமித்ரா.
ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ
விஜய்கிட்ட இருந்து என்ன கமெண்ட்ஸ் வந்துச்சு?
ட்ரெய்லர் தான் அவரோட டிவியில் தான் ட்ரெய்லர்
ஆமா, பார்த்தா ஸ்டில்லாம் ட்ரெண்ட் ஆச்சுது.
பார்த்துட்டு நைஸ்.
என்னடா இது வரைக்கும் எந்த படத்துக்கும் ரஜினிகாந்த் கூட வாழ்த்தெல்லாம் சொல்லுவாரு, விஜய் வந்ததே கிடையாது அப்படிங்கிற ஒரு மார்க் சார் உடைச்சது உங்களுடைய படத்துக்காக தான்.
இல்லை, ஆக்சுவலாக நிறைய படம் பண்ணியிருக்காரு. பட் இது எங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு.
பார்த்துட்டு அப்புறம் கிளிம்ஸ் பார்த்தாரு. பார்த்துட்டு நான் வந்து ஒரு சாதாரண நடிகன், ஓகேவா, நான் ஒரு பக்கத்தில் இங்கே உட்காரு அப்படின்னாரு. உட்காந்துட்டோம். கிளிம்ஸ் பார்த்துட்டு என்னை பார்த்துட்டு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னாரு. எனக்கு அந்த இடம்லாம் வந்து அப்பா சரி ஒரு மிகப்பெரிய ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாரு, அவர்கிட்ட வந்து நம்மளுடைய கண்டென்ட்டை போய் காட்டுறதே ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு அச்சீவ்மெண்ட்டாக தான் பார்க்குறேன். இது நமக்கு மோட்டிவேஷன் தான். ஸோ நம்ம அடுத்தடுத்து நல்லா பண்ணணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் தான்.
ப்ரொடியூசர் சங்கமித்ரா அவங்களுடைய ஃபேமிலியிலேருந்து என்ன கமெண்ட்ஸ் வந்து, அவங்க தாத்தா அவங்க அப்பாலாம்?
இல்லை, அவங்க அப்பா அவர் பார்த்துட்டாரு. பார்த்துட்டு படம் முடிச்சுட்டு வெளில வரும்போது எனக்கு இப்போ ஒரு காட்டுக்குள்ளாரிருந்து வெளில வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ அது வந்து ஹானஸ்டான ஒரு கமெண்ட்டு. எல்லாருக்குமே அது ஃபீல் ஆச்சு. நீங்களுமே படம் பார்த்துட்டு தான் சொன்னீங்க, ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே ஒரு இம்மர்சிவ் எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளால் கொடுக்க முடியுதுன்னா அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தானே. அந்த கமெண்ட்டு கிடச்சிது எங்களுக்கு.
தாத்தா ஒன்றும் சொல்லலையே?
இன்னும் படம் பார்க்கல, வெயிட்டிங்.
Okay okay sir, இந்த படத்துக்கான அந்த மார்ஜின் லைனில் ஒரு பெரிய சேஞ்ச் அப்படிங்கிறது இப்போ சமீபத்தில் வந்த விடுதலை படம் இதெல்லாமே ஒரு ஃபாரஸ்ட் லுக் தான். இப்போ உள்ள ஆடியன்ஸ்க்கு இந்த மாதிரியான ஒரு ஜேர்னல் பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி காடுகள், அந்த நிலம் சார்ந்த வாழ்க்கையை விட இந்த காடு சார்ந்த வாழ்க்கை ட்ராவலிங்கிறது பிடிக்குதுன்னு நினைக்கிறீங்களா? நிறைய படங்கள் அது சார்ந்து வந்துட்டு இருக்கே, அதை கேட்குறேன்.
இல்லை, ஜென்ரலாக நேட்டுக்கு ரூட்ஸ்லேருந்து நம்ம ஒரு கதையை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஏன்னா அதுதான் இப்போ ஒர்க் ஆகுது எல்லாருக்குமே. ரொம்ப நம்ம நவீனமயமாக ஆகிட்டோம். நம்மளுடைய நேட்டிவிட்டி, ரூட்ஸு, பழங்குடி, இதிலிருந்து நம்ம ஒரு ஹானஸ்டான ஒரு ரைட்டிங் சொன்னால் மக்களுக்கு அது பிடிக்குது. ஏன்னா உண்மைக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குன்றதுனால மக்களுக்கு ஜென்ரலாகவே அது கனெக்ட் ஆகிடுறாங்க. இன்னொன்று ஒன்று, காடுகள்லாம் இப்போ நம்ம எங்கே பார்க்குறோம்? சிட்டியில் தானே இருக்கோம். ஸோ அதனால் மேபி ஃபாரஸ்ட் இதெல்லாம் வந்து ரொம்ப பசுமையாக, இவ்வளோ பெரிய பசுமை சார்ந்த ஒரு விஷுவல்ஸ் வந்து இதில் இருக்கிறதுனால மக்களுக்கு பிடிக்குதுன்னு நினைக்கிறேன்.
அலங்கு பற்றி சொல்லுங்கள் சார். அந்த நாய் எப்படி அந்த ஷூட்டிங் எப்படி இருந்துச்சு? அதை ஒர்க் பண்ண வைக்கிறது எப்படி இருந்துச்சு?
டாக் அந்த இந்த படத்தில் வந்து நம்ம ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன்.
டாகை
ஃபஸ்ட் டைம்னு சொல்ல முடியாது, பட் ரொம்ப ரேராக ஒரு ஸ்ட்ரீட் டாகை வந்து அடாப்ட் பண்ணி ட்ரெயின் பண்ணி படத்தில் நடிக்க வைக்கிறது வந்து ட்ரெயின் பண்ணி தான் பண்ண முடியும்.
ட்ரெயின்லாம் பண்ணி தான்
இல்லைன்னா இப்படி தெருவில் போகிற டாக் வந்து அடாப்ட் பண்ணி அவங்கள வந்து நல்லா ட்ரெயின் பண்ணி ஒரு 3-4 மந்த்ஸ் வந்து நம்ம ட்ரெயினர் செந்துன்றவர் ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம இது பண்ணோம். இது ஆக்சுவலாக வந்து ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸ். ஜென்ரலாக ஃபாரின் ப்ரீட்ஸ்லாம் இருக்குல்ல, லேபு, இவங்கெல்லாம் ஜென்ரலாகவே அவங்க ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி அவங்க அதுக்கு அக்கஸ்டம் ஆயிருப்பாங்க அண்ட் குவிக்காக கற்றுப்பாங்க.
லேப்ரடார்.
ஸ்ட்ரீட் டாக்ஸ் அப்படி கிடையாது. அவங்க பயங்கர இன்டெலிஜென்ட், பட் அது இந்த மாதிரி ட்ரெயின் பண்ணி வைக்க முடியாது. பட் இவங்க வந்து அதை அடாப்ட் பண்ணி ட்ரெயின் பண்ணதில் வந்து பண்ண ஆரம்பிச்சிச்சு எல்லாத்தையுமே. அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பயங்கரமான ஆர்டிஸ்ட் ஆகிட்டாங்க, ஒன் டேக் ஆர்டிஸ்ட் ஆகிட்டாங்க. அவங்க வருவாங்க, நடிப்பாங்க, திரும்பி போவாங்கன்ற மாதிரி தான். அவங்களுக்கு ஒரு கார் ஃபோர்ட் அண்ட் எவரில் தான் வரும். படத்தில் ஹீரோயின் கிடையாது, இவங்க தான் ஹீரோயின் மாதிரி நம்ம இதில் வந்து வருவாங்க, செட்டெல்லாம் பார்ப்பாங்க, உட்காருங்க, இங்கே பாரு அங்கே பாருன்னா பார்த்துட்டு திரும்பி போயிடும்.
ஆமாம்,
அந்த மாதிரி.
சொன்னோன்னு கெட்.
ஆமாம், செம்ம. நிறைய ஆக்சுவலாக ஷூட்டிங் ப்ரொமோஷனில் வந்து நிறைய ஸ்டுடியோவுக்கே அவங்க என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டாக் தான் அது.
இந்த படத்துக்கு நான் இந்த டாக் லவ்வர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க சைட்லேருந்து வரவேற்பு எப்படி இருந்துச்சு?
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஏதாவது
அவங்க ஆக்சுவலாக பயங்கரமாக இதை வந்து அட்வொகேட் பண்ணுறாங்க. இந்த படத்தை வந்து அவங்க தான் நிறைய பேர்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதில் வந்து கில்லிங் ஆஃப் ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்குல்ல, அந்த இஷ்யூவை வந்து ரைஸ் பண்ணியிருக்கோம் அந்த படத்தில், நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ அதை வந்து அவங்க எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க.
killing of street dogs from home, வீட்டிலேருந்தே அது நடக்குது, கடை தெருவில்.
வீட்டிலேருந்து நடக்குது, எல்லாமே பண்ணுறாங்க. நிறைய பேர் சாதாரணமாக நாயை கொல்றாங்க. அண்ட் நம்ம வந்து அதை வந்து நாயை கொல்றாங்கன்றன்னு ஜெனரலாக சொல்ல முடியாது. நாய்களுமே சில அட்டாக்ஸ் ஆன் ஹியூமன்ஸ் நடக்குது இல்லையா? இது ஒரு சென்சிட்டிவான ஒரு டாபிக்குங்க.
சப்ஜெக்ட்
இது வந்து நம்ம வந்து இவங்க பக்கமும் நிற்க முடியாது, இவங்க பக்கமும் நிற்க முடியாது. இதில் பாவம் பார்த்தீங்கன்னா டாக்ஸும் டாக்ஸால் பாதிக்கப்படுற, டைரெக்டாக பாதிக்கப்படுற இன்னசென்ட்டு பீப்புள் தான் வச்சுக்கோங்களேன்.
பாதிக்கப்படக்கூடிய, டைரக்டாக பாதிக்கப்பட.
இதை வந்து கவர்மெண்ட் அண்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இதை வந்து ஒரு சொல்யூஷன் கொண்டு வர முடியும் அது. ஏன்னா டாக்ஸ் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஓநாயிலேருந்து வந்து கூட நம்ம மனுஷன் தான் வந்து அதை டேம் பண்ணி நம்மளுடைய கம்பெனியனாக கூப்பிட்டு வந்தோம். நமக்கு செக்யூரிட்டியாகவும் நமக்கு ஒரு கம்பெனினா எல்லாமே இருக்குது. இன்றைக்கி சிசிடிவி செக்யூரிட்டி எல்லாம் வந்த அப்புறம் நம்ம அதை அபேண்டன் பண்ணிட்டோம் டாகை. அது என்ன பண்ணும், நம்மளை நம்பி தானே காட்டிலேருந்து வந்துச்சு. இது அப்போ எங்கே போகும்? இப்போது அதோடைய இனத்தை அது பெருக்கி நிறைய நம்பர்ஸில் இருக்குது. இதுக்கு ஒரு கண்ட்ரோல் வேணும்ல, அதை நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணணும். ஆஸ் அ சிட்டிசன்ஸாக நம்ம வந்து அதை ப்ரொவைட் பண்ணணும். கவர்மெண்ட்டுமே அதை வந்து ஒரு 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 சீரியஸாக எடுத்து பண்ணணும்.
பிரதர், நீங்கள் எதுலேருந்து மூவிக்கு வந்தீங்க பிரதர்? உங்களுடைய பேக், உங்களுடைய பிளாட்ஃபார்ம் என்ன?
நான் இது எம்பிபிஎஸ் டாக்டர்ன்ற ஒரு MBBS graduate.
talk. ம்
So doctor practice பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம் ஏன் அது ஒரு நல்ல ப்ராக்டிஸ் தான், நல்லது மூவி அப்படிங்கிற ஒரு
அதுக்கப்புறம் தான் இல்லை, அதுக்கு முன்னாடி ட்ராமா தியேட்டர்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். நடுவில் டாக்டர்.
படிக்கும்போதே
ஆமாம்மா, ஸ்கூல்ல இருந்தே ஒரு ஆர்டிஸ்ட்டு தான் நான்.
ம்
ஸோ கிராஜுவேஷன் வந்து எம்பிபிஎஸ் பண்ணது. அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணோம். ப்ராக்டிஸ் பண்ணுற டைம்லேயே ட்ராமா தியேட்டர்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிச்சு. மெயின் காரணம் அது தானு சார் தான், கலைப்புலி தானு சார் தான். அவர் தான் வந்து இந்த ஒரு சின்ன கேரக்டருக்கு பண்ணுறியா அப்படின்னு கேட்டு செல்ஃபியில் ஒரு கேரக்டர், அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு.
அது
ஆமாம், அதுக்கப்புறம் பகாசுரன் ஒரு அதில் ஒரு கேரக்டர் பண்ணோம்.
ம்
அப்புறம் இப்போ லீடாக இப்போ அலங்கில் பண்ணுறோம்.
ஓகே, நீங்கள் பகாசுரனில் பண்ணியிருந்தீங்கல்ல, ரைட், சூப்பர்.
ஆமாம்.
இந்த படத்துக்கு ஹீரோயின் வேண்டான்னு ஏன் முடிவு பண்ணீங்க?
இல்லை, டேரக்டர் தான் முடிவு பண்ணார். இல்லை, ஹீரோயின் தேவைப்படலை. இதில் வந்து ப்ரொட்டகனிஸ்டோடைய லவ் இன்ட்ரெஸ்ட் வந்து இந்த டாக் தான். நம்ம போய் ஹீரோயின் வச்சு அப்புறம் ஹீரோயின்னா நீங்கள் சொல்கிறது லவ் இன்ட்ரெஸ்ட் தானே, அது ஜென்ரலாக.
ஆமாம்.
பட் விமனாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான விமன் இருக்காங்க. என்னுடைய அம்மாவாக இருக்கட்டும், அவங்க செம்பன் சார் சைடோடைய அவங்க ஒய்ஃபாக இருக்கட்டும், ரெண்டுமே ஸ்ட்ராங்கான விமன். ஹீரோவுக்கு அவன் ஜாலியாக டிப்ளமா படிச்சுக்கிட்டு வீட்டில் சுற்றிக்கிட்டு இருக்கிறவன் தானே. அவன் இன்னும் கல்யாணம் சரி லவ் பண்ணுற அளவுக்கு கூட அவன் வந்து இன்னும் மெச்சூர் ஆகலை அவன். ஸோ அவன் ஜாலியாக ஒரு நாயை பார்க்குறான், அந்த நாயை வந்து கூப்பிட்டு வச்சு வளர்க்குறான்ற அந்த அளவு தானே ஒரு சின்ன பசங்களுடைய கதை தானே அது.
இந்த படம் நடக்கும்போது உங்களுக்கே ரொம்ப சுவாரஸ்யமா நீங்க சொல்லணும்னு நினைக்கக்கூடிய விஷயம் என்ன அந்த ஷூட்டிங் டைம்ல ஏதாவது?
இல்லை, ஷூட்டிங்கே ஒரு சுவாரஸ்யமானது தான். எனக்கு ஸ்டண்ட் சீக்வன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்ட்டு. எனக்கு ஆக்சுவலாக பயங்கரமாக அடி விழுந்தது. இந்த எங்கள் 3 பேர், நம்ம பசங்க 3 பேருக்குமே.
அப்படி நொறுக்கிட்டாங்கல்ல.
ஆமாம் ஆமாம். நாங்கள் இந்த கேவ் சீக்வன்ஸில் என் ஃப்ரெண்டு சொல்லுவான், ஏன் தெரியுமா நம்மலாம் இங்கேயே செத்து போயிட்டோன்னா நம்மளை. அது ஆக்சுவலாக உண்மையிலே நாங்கள் ஃபீல் பண்ணி சொன்னது. ஏன்னா உண்மையிலே நம்ம செத்து போயிட்டா என்ன பண்ணுறதுன்ற அளவுக்கு ஒரு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு காட்டுக்குள்ளார. அது வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ரெண்டாவது வாட்டி இந்த மாதிரி காடு படங்கள் வந்து யாராவது சொன்னால் கூட ஐயையோ வேணாம் அப்படின்ற அளவுக்கு இப்போதைக்கு அது தோணுது.
<laughs> பட் உங்களை ஒரு நடிகரை நல்லா மெருகேத்திடுச்சுல அந்த ஒர்க்ஸ் எல்லாம்.
ஆமாம் ஆமாம். ஆமாம்
ஃபர்ஸ்ட் மூவிலே எவ்வளோ ஒர்க் பண்ண முடியுமோ அதை
ஆமாம். அது ஒரு தீனி மாதிரி தானே நமக்கு.
அதில் நடிக்கும் போதே மலையாள மூவி மேலே ஒரு ஈர்ப்பு வந்துச்சா? இல்லை தமிழ் மூவியில் நடிக்கிறீங்க மோஸ்ட்லி மலையாளம்லாம் இந்த மாதிரி.
ம்.
இப்போ உங்கள் வீடு இருந்துச்சுல்ல, உங்கள் வீடு, உங்கள் அம்மா, அதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு கேரளா மாடல் தான்.
ம்.
ஸோ இப்போ நம்ம ஆர்டிஸ்ட்லாம் இங்கே வரக்கூடிய நிறைய பேர் சீக்கிரமாகவே மலையாளம், தெலுங்கு இதுக்கெல்லாம் மூவ் ஆயிடுறாங்க.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய படம் நடிச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு அந்த ஃபீல் இருந்துச்சா நம்மள எல்லா லாங்குவேஜுக்கும் போக முடியும் அப்படின்னு?
எனக்கு வந்து இந்த படத்தில் நடித்ததில் வந்து எனக்கு தர்மனை நான் ஃபீல் பண்ணேன். நான் வாழ்கிற வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்கள், இவ்வளோ ஸ்ட்ரகிள் கிடையாது. ஸோ தர்மனுடைய அந்த ஒரு தேடல் இருக்குல்ல, ஒரு வட்டி இப்போ பட்டா அந்த நிலத்தை வாங்கணுன்றதுக்காக ரூ. 1000 ஒரு நாளைக்கு சம்பாதிக்கணுன்றதுக்காக இங்கேருந்து கேரளா போகிறான். அவ்வளோ அதிகாலையில் ரப்பர் பிளான்டேஷன்ஸில் வேலை செய்கிறான். அவனுக்கு ஏற்படுற பிரச்சனைகள்லாம் இருக்குல்ல. இது வந்து ஒரு மனுஷனாக ஒரு குணாநிதி வந்து தர்மனுக்கு அப்புறம் கொஞ்சம் எவால்வ் ஆகியிருக்கான் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. நான் நடிக்கிறத அப்படி தான் பார்க்குறேன். செல்ஃபிலையுமே சரி, எந்த ஒரு கேரக்டர் நம்ம எடுத்தாலும் அது நம்மளை வந்து கொஞ்சம் மாற்றுதா அந்த கேரக்டர், நம்மளை வந்து ஒரு ஸ்டெப் பெட்டர் ஹியூமன் பீயிங்காக ஆக்குதா அப்படின்றது தான் என்னுடைய ஹையாக இருக்குது. என்னுடைய தேடல் அதுவாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம ஒரு லைஃப்பை வேறு மாதிரி பார்க்குறோன்றது அதுதான் என்னுடைய நடிக்கிறதே. நான் அதுக்காக தான் நடிக்கிறேன்னே எனக்கு நான் நினைக்கிறேன்.
அடுத்ததா என்ன மூவிஸ் ஏதாவது கமிட் ஆயிருக்கீங்களா?
இந்த வாய்ப்புகள் தேடி பேச்சு போயிட்டுருக்கு, டாக்ஸ் போயிட்டுருக்கு.
பேஜ்
ஸோ இன்னும் ஒரு 1 or 2 மந்த்ஸில் அடுத்த வேலைகள் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு.
அலங்குல நீங்கள் ஒரு சரியான ஒரு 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 மூவிக்கான ஆக்டர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் நிரூபிச்சிட்டீங்க. உங்களுக்கு இந்த ஜேர்னலை சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது இருக்கா? இது தாண்டி அடுத்த ஒரு ஜேர்னலை சூஸ் பண்ணணும்.
எனக்கு வந்து நானே என்னை கண்டுபிடிக்கிறேன். நான் I'm inventing my self. எனக்கு ஆக்சுவலாக என்னன்னு எனக்கே கிளாரிட்டியே கிடையாது. பட் இப்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒரு காமன் மேனோடைய ரெப்ரசன்டேஷன் இருக்கணும். எனக்கு வந்து ஒரு ஒரு சாமானிய மக்களுடைய பிரதிபலிப்பாக நான் இருக்கணும்னு எனக்கு அது இப்போது வந்து தோணுது. எனக்கு இந்த பயங்கரமான ஹைஃபை கேரக்டர்ஸோ இல்லை ஒரு ஹீரோவோ அந்த மாதிரி எனக்கு ஒரு பாய் நெக்ஸ்ட் டோராக நான் ஒரு ஒரு வீட்டு பையன், நம்ம ரிலேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கிற கேரக்டர்ஸ் வந்து நான் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதுதான் இப்போது எனக்கு தோணுது. அந்த மாதிரியான கதைக்களத்தை சூஸ் பண்ணணும் அப்படின்னு தோணுது. ஏன்னா அது கரெக்டாக எனக்கு இருக்கும். அண்ட் எனக்கும் அதில் நான் நிறைய கற்றுக்கணுன்னு நினைக்கிறேன். எனக்கு ஹீரோ இந்த பெரிய இதெல்லாம் இருக்குல்ல, அதில் பெருசாக ஹை இல்லை, அதில் எனக்கு ஒன்றும் பெருசாக அது நான் என்ன பண்ண போகிறேன் அதில் அப்படின்ற மாதிரி இருக்குது.
நம்ம சினிமா நடிக்க உங்களுக்கு யாராவது ரோல் மாடல் அப்படின்னு இருக்காங்களா?
ரோல் மாடல்னா ஆக்டர் இல்லை, எனக்கு ஆக்சுவலாக வந்து ரஜினி சாரை ரொம்ப பிடிக்கும்.
ஆக்டர்ல
அவருடைய அந்த ஒரு ஆர்டினரி மேன் எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன்ற ஒரு இது இருக்குல்ல, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து நான் எப்பயுமே அது அது ஒரு ஸ்வாகாக தான் பார்ப்பேன். அவர் ரோல் மாடல்னு சொன்னீங்கன்னா நம்ம ரஜினி சார் தான் ரோல் மாடலாக எடுத்துக்க முடியும். மற்றபடி ஆர்டிஸ்ட்டாக எனக்கு தனுஷ் சார், பிரபுதேவா மாஸ்டர், இவங்க எல்லாருக்கிட்டையுமே ஒரு யூனிக் ஆக்டிங் ஸ்டைல்ஸ் இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன்.
டைரக்டரை பற்றி என்ன சொல்லுவார்?
எங்கள் Alangu director especially எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு டைரக்டர் ஒரு இதில்.
உங்கள் director Alangu director
அண்ட்
மூவி மேக்கிங்கில் அவர் எப்படி பண்ணுறாரு?
ஒரு ஒரு டேரக்டருக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். இவர் என்ன பண்ணுவார், நடிப்பு சொல்லிலாம் கொடுக்கறது கிடையாது. கேரக்டராக இதுதான் அவங்களுடைய ஆர்க்கு, இதுக்கு முன்னாடி இது நடந்தது, இதுக்கப்புறம் இது நடந்தது அப்படின்னு சொல்லி நம்மளை ப்ரிப்பேர் பண்ணி ஸ்கிரிப்ட் ரீட் பண்ணி உங்களுக்கு என்ன வருதோ அதை நீங்கள் நடிங்கன்னு சொல்லி அதுலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறார். இவரோட ஒர்க்கிங் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. And is also very open. நம்ம இப்படி பண்ணலாமா இப்படி பண்ணலாமா கேட்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிப்பார். அண்டு கொஞ்சம் மாற்றி பண்ணுங்கன்னு சொல்லுவார். டேக் முடிஞ்ச அப்புறம் எனக்கு ஓகே, உங்களுக்கு வேணால் நீங்கள் ஏதாவது பண்ணணுன்னா பண்ணிக்கோங்கன்னு அந்த லிபர்ட்டி கொடுப்பார். ஸோ ஒரு ஆர்டிஸ்ட்டாக நம்ம ரொம்ப ஃப்ரீயாக இருந்தோம் அவர்கிட்ட, பயப்படாமல்.
ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எடுக்கிறதுல ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? கேமரா ஒர்க் தான், கேமரா லைட்டிங் இதுதான். அப்புறம் ரெண்டாவது ரீ ரெக்கார்டிங்கில் மியூசிக்ஸ் எஃபெக்ட்ஸ். இது நார்மல் ஃபீல்ட்லேருந்து பண்ணுறத விட டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் ஒர்க் பண்ணணும், சென்சிட்டிவாக ஒர்க் பண்ணணும். அந்த பார்ட்டில் எப்படி ஒர்க் பண்ணியிருந்தாங்க?
இல்லை, எங்களுக்கு ஆக்சுவலாக வந்து சினிமாட்டோகிராஃபர் வந்து பெரிய ப்ளஸ் தான். ஆனால் காட்டில் என்னென்னா ஒரு 5 மணிக்கெலாம் லைட்டு போயிடும். இவர் என்ன பண்ணுவார், 4 மணிக்கெலாம் லைட் இல்லை லைட் இல்லை லைட் இல்லைன்னு கத்திக்கிட்டே இருப்பார் இந்த கேமராவுக்கு பின்னாடி இருந்து. ஐயோ இவர் வேறு லைட் இல்லை லைட், இந்த மெட்ராஸ் பட்டணத்தில் குண்டு போடுறாங்க குண்டு போடுறாங்கன்ற மாதிரி.
ஆமாம்,
ஆனாலும் 6 மணி வரைக்கும் ஷூட் பண்ணுவோம். அவர் என்ன பண்ணுவார், இந்த பாருங்க நான் ஷூட் பண்ணுறேன், ஆனால் இதை நீங்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு. ஓகே அப்படின்ற ஒரு டேரக்டர். ஆனால் கரெக்டாக தூக்கி வச்சிருவார். ஏன்னா வந்து உங்களுக்கு லைட் இல்லாததுனால உங்க எக்ஸ்போஸ் ஆகாது.
நான் அப்ராக்சிமேட்டாக பண்ணுறேன், நீங்கள் எதை வேணாலும்.
ம். ஆமாம் ஆமாம்,
ஆக்சுவலாக உங்களுக்கு அந்த நரி அந்த இடத்துல கூட கொஞ்சம் கரெக்டாக ஃபோக்கஸ் இல்லாத மாதிரியான ஒரு இது இருந்துகிட்டே இருந்திருக்கும்ல. ஏன்னா அது அது அந்த
நிறைய இடத்துல இருந்தது அது. பட் ரொம்ப கஷ்டங்க அது. ஏன்னா நம்ம இங்கேருந்து போகிறோம், ஒரு இடத்துல போய் அங்கேருந்து இது நடக்கணும், அப்புறம் ஜீப்பில் போகிறோம், அப்புறம் அங்கேருந்து நடந்து வழி நெடுக்க நடந்து போய் அங்கே போய் ஷூட் பண்ணணும். அது ஒரு பெரிய மெனக்கெடல். அங்கே போய்ட்டு ஒரு அரை மணி நேரம் லைட் அந்த ஒரு லொக்கேஷனுக்காக இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வரணும். நடுவில் காற்றடிக்கும், மழை பெய்யும், இந்த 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 டிஃபிகல்ட்டிஸ்க்கு நடுவில் ஷூட் பண்ணுறோம்ல.
ஆனால் அதில் ஒரு அந்த உங்கள் படத்தில் இந்த நீங்கள் எந்த அளவுக்கு டாக்கு முன்னிலை கொடுத்தீங்களோ அதே மாதிரி விமன் பவர் இருக்குல்ல, அந்த பவரை நீங்கள் ரொம்ப மேக்னிஃபை பண்ணி காட்டினீங்க. கடைசியில் நீங்கள் ஃபைட் பண்ணிட்டு அந்த ஃபஸ்ட்டு அந்த குண்டை போடுறீங்க, அப்புறம் அம்மா போடுறாங்கிறது இருக்குல்ல, கொஞ்ச நேரம் எல்லாருமே ஜெர்க்க
ஆமாம், படம் தேட்டரில் ஓடிட்டு இருக்கு, நீங்கள் கதையெல்லாம் சொல்கிற பரவாயில்லையா?
அதெல்லாம் ஒரு உண்மையாகவே ஒரு அம்மா கேரக்டரை எப்படி ஒரு விமன் எம்பவர்மெண்ட்டை எப்படி பண்ணணுங்கிறது அலங்கு மூவி சொல்லுது. கண்டிப்பாக அது ஆடியன்ஸ்க்கு அது பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அந்த படத்தில் நீங்கள் அவங்க தம்பிக்கு கையை வெட்டிட்டு வந்துடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதான் கரெக்ட்.
திரும்ப ஒரு தோழர் ஒரு மீட்டிங் போடுவீங்க, இருக்கிறதெல்லாம் நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
திடீர்னு ஒரு கம்யூனிசத்தை நீங்கள் காட்ட வேண்டிய தேவை ஏன் வந்துச்சு அந்த மூவியில்? நிறைய பேர் இருக்கீங்க கம்யூனிஸ்ட் அப்படிங்கிறது.
இல்லை, ஜென்ரலாக வந்து சரி நம்ம ரொம்ப பொலிட்டிக்கலாக போக வேண்டாம். பட் ஜென்ரலாக கேரளாவில் வந்து கம்யூனிஸ்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் இல்லையா? இங்கே நம்ம ஊரில் அது கிடையாது. பட் அது வந்து பெர்செப்ஷன். நான் வந்து நம்ம ஊரில் கம்யூனிஸ்ட் கிடையாதுன்னு சொல்கிறதுனால அது ஸ்டேட்மெண்ட்டாக எடுத்துக்காதீங்க. ஒரு லேமேன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கேரளாவில் கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் இருக்காங்கன்றது. அண்டு அதில் ஒரு தோழர் கம்யூனிஸ்ட் நம்ம தோழர்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ கேரளாவில் இருக்கிற ஒரு தமிழ் கம்யூனிஸ்ட் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ஏன்னா கேரளாவில் தான் இந்த மாதிரி தப்பு நடக்குது. It is நம்ம வந்து அவங்களை தப்பாகவும் காட்ட முடியாது. ஒரு பேலன்சிங் ஆக்டாக கூட நம்ம அதை வச்சுக்கலாம். ஒரு தோழர் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. ரெண்டாவது கம்யூனிசம் ஆஸ் சச் அது ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஃபிலாசபி தானே. நமக்கு எல்லாருக்குமே அது கம்யூனிஸ்ட்டுன்றது ஒரு காலத்தில் அது எவ்வளோ பெரிய சித்தாந்தமாக இருந்துச்சு.
பெரிய தத்துவம்.
ஸோ இப்பயும் அது பெரிய சித்தாந்தமாக தான் இருக்குது. பட் அதனால் ஒரு தோழர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னும் போது அது ஒரு இவங்க வந்து ஒர்க்கிங் கிளாஸ் தானே. தர்மன் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒர்க்கர்ஸ் தானே. ஒர்க்கிங் கிளாஸ்க்கு கம்யூனிஸ்ட் தானே.
அவர்கிட்ட அந்த ஒரு தைரியம் இருக்குல்ல, ரெண்டாவது வீட்டை தேடி வரும்போது போட்டு மிரட்டுது, உன் வேலையெல்லாம் இங்கே வச்சுக்காத, சிங்கிள் மேன
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு உண்மையான கம்யூனிஸ்ட் தானே அதெல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் கம்யூனிஸ்டுடைய அவங்களுடைய இதுவே அதானே, நீ யாராக வேணா இருந்துக்கோ அப்படின்ற ஒரு அந்த ஒரு இதுதான்.
தைரியம்
ஆமாம் ஆமாம். இதனால் நான் வந்து கம்யூனிஸ்ட் ஆதரிக்கலை, கம்யூனிஸ்ட் எதிர்க்கல. இது ஜஸ்ட் ஒரு கதையில் டைரக்டர் வச்சிருக்கு.
ஃபீல் வரும்ல. ரொம்ப சந்தோஷம் Gunanidhi sir, எங்களோட நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதற்கு.
Thank you, thank you, thank you, thank you, thank you, தேங்க்யூங்க.
Thank you.
ரொம்ப சந்தோஷம். Black and White சேனலுக்கு ரொம்ப நன்றி. Thank you.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.